ஹலோ மக்களே, வணக்கம். பொதுவாக ஆடி மாதத்தில் நம்ம வீட்டில் எந்த ஒரு சுப நிகழ்ச்சிகளையும் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆடி மாதம் அப்படின்னாலே அம்மனின் அருள் முழுவதும் இந்த பூமியில் நிறைஞ்சிருக்கிற மாதம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்பேற்பட்ட அம்மனின் அருள் முழுவதையும் நாம் பெறணும் அப்படின்னா இந்த ஆடி மாதத்தில் நம்மளுடைய தனிப்பட்ட எந்த ஒரு குடும்ப சுப நிகழ்ச்சிகள்லையும் மனசை செலுத்தாமல் சதா எந்நேரமும் அம்மனை மனதில் நிலைநிறுத்தி வழிபட்டுட்டே இருக்கணும். நம்மளுடைய ஆன்மீக கலாச்சாரத்தில் paarvathi தேவி பரமசிவன் கிட்ட போய், சுவாமி நீங்கள் எப்போ பார்த்தாலும் பக்தன் பக்தன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு பக்தன் பின்னாடியே சுற்றிக்கிட்டு இருக்கீங்க, என் பக்கத்தில் இருக்கவே மாட்டேங்க, இனி வரக்கூடிய கொஞ்ச நாள் என் கூட நீங்கள் தங்கி இருக்கணும் அப்படின்னு அன்பா paarvathi தேவி தன் ஆசையை பரமசிவன் கிட்ட சொல்கிறாங்க. உலகத்துக்கே படி அளந்துட்டு வர அந்த பரமேஸ்வரன், சரி இந்த மாதம் முழுவதும் உன் கூடவே நான் தங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே தங்கிடுறாரு. உடனே paarvathi மனம் மகிழ்ந்து பரவச நிலைக்கு போயிடுறாங்க. அதனாலேயே ஆடி மாதம் அப்படின்னா அம்மனின் அருள் நிறைஞ்ச மாதம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆடி மாதம் முழுவதும் சூழ் நிறைந்த மாதம் அப்படிங்கிறதுனாலேயே அம்மனுக்கு valaikaappu திருவிழாவை நம்ம ஊர் கோவில்களில் வெகு விமர்சையாக ரொம்ப விசேஷமாக கொண்டாடப்பட்டு வருது. ரொம்ப விசேஷமாக நடத்தப்படுற இந்த valaikaappu திருவிழா ஒவ்வொரு ஆடி மாதத்துலேயும் வரக்கூடிய ஆடிப்பூரம் அப்படிங்கிற நட்சத்திர நன்னாளில் எல்லா கோவில்கள்லையும் அம்மனுக்கு வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருதுங்க. சூடி கொடுத்த சுடற்கொடியாள் என்று அழைக்கப்படுற ஆன்மீக சிந்தனையுள்ள kothai naaatchiyaar aandaal பூமியில் அவதரித்த நாள்தான் இந்த ஆடிப்பூரம். kothai naaatchiyaar aandaal பூமி தாயின் அவதாரம் அப்படின்னு சொல்லப்பட்டு வருது. மக்களே, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த வீடியோவில் எங்கள் ஊர் அம்மன் கோவிலில் சிறப்பாக நடந்துட்டு இருக்கிற அம்மனின் valaikaappu திருவிழாவை தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. உங்கள் எல்லாருக்கும் அம்மனின் அருள் கண்டிப்பாக கிடைக்கணும்னு நான் மனதார வேண்டிக்கிறேன்.
இந்த ஆடிப்பூரம் நாளில் சித்தர்களும் முனிவர்களும் தங்களோட தவத்தை தொடங்கினாங்க அப்படின்னு புராணங்களில் குறிப்பிட்டிருக்காங்க. இப்படி சிறப்பு வாய்ந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய ஆடிப்பூரம் நன்னாளில் அம்மனுக்கு வளையல் மாலை அணிவிச்சு மஞ்சள் குங்குமம் சந்தனம் பூசி கைகளுக்கு வளையலிட்டு ஐந்து வகையான சாதம் செஞ்சு அம்மனுக்கு படைச்சு பூஜைகள் செஞ்சு வழிபட்டால் அம்மனின் அருள் நமக்கு முழுமையாக கிடைக்கும். அம்மனுக்கு படைச்சது எல்லாம் நமக்கு பிரசாதமாக கொடுக்கப்படுது. அப்படி பிரசாதமாக கொடுக்கப்படுற வளையல்களை நாம் போட்டுக்கிட்டா குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும், திருமண தடைகள் நீங்கும், மனம் நிம்மதி அடையும், குடும்பத்தில் மகிழ்ச்சி பொங்கும். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கிற ஒவ்வொரு அன்பர்களுக்கும் அம்மனின் அருள் முழுவதும் கிடைக்கணும்னு நான் கண்டிப்பாக நம்புகிறேன். நீங்களும் மனதார வேண்டிக்கோங்க. கண்டிப்பாக எல்லா வித நன்மைகளும் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய வேண்டுதல்களும் கண்டிப்பாக நிறைவேறும். கோவிலுக்கு போக முடியாதவங்க வீட்டிலேயே அம்மனின் போட்டோவை வச்சு வழிபடலாம். ஆண்டாளுக்கு பிடிச்ச தாமரை மலர், கற்கண்டு, சாதம் படைச்சு வழிபடலாம். ஆண்டாள் நாச்சியாருக்கு பெருமாளின் அருள் கிடைச்சது மாதிரி நமக்கும் அருள் முழுவதும் கிடைக்கணும் அப்படின்னா மனதில் நல்லா வேண்டிக்கிட்டு lalitha sahasranamam, thiruppaavai பாடல்களை படிச்சுக்கிட்டு வரலாம். இந்த வீடியோவை பற்றின கருத்துக்களை கீழே கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள். நன்றி. மக்களே, நீங்கள் இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க. இது மாதிரியான நம்ம ஆன்மீக கலாச்சாரத்தில் கடைபிடிச்சிட்டு வர ஆன்மீக கருத்துக்களை என்னோட சேனலில் அடுத்தடுத்த வர வீடியோவில் பதிவிடுறேன். எனக்கு சப்போர்ட் பண்ணி உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க. நன்றி.